வணக்கம் நேயர்களே, கேண்டில் ஸ்டிக்ஸை பற்றி நம்ம பேசிக்காக பார்க்க போகிறோம். கேண்டில் ஸ்டிக்ஸ் மூணு வகைப்படும். ஒன்று வந்து புல்லிஷ் candlestick, இன்னொன்று பேரிஷ் candlestick, இன்னொன்று வந்து நியூட்ரல் candlesticks. Bullish கேண்டில் ஸ்டிக்கை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது நான் சொல்கிறேன். புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக்கில் எப்பயுமே ஓப்பனை விட க்ளோஸ் அதிகமாக இருக்கும். ஸோ உங்கள் முன்னாடி இப்போ அஞ்சு புல்லிஷ் candlestick இருக்குது. ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கும். பட் ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனை விட க்ளோஸ் அதிகமாக இருக்கிறதுனால அது க்ரீன் கலரில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டிக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனும் லோவும் ஒன்று, அதே மாதிரி க்ளோஸும் ஹையும் ஒன்று. அந்த கேண்டில் ஸ்டிக்கை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓப்பனும் லோவும் ஒன்றுன்னு இருக்கும்போது வந்து அன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிருக்கு. அதாவது one side upward side market. So இப்போது செகண்ட் கேண்டில் ஸ்டிக்கை பார்ப்போம். இந்த கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி மார்க்கெட் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் க்ளோசிங்கில் இல்லை மத்தியானத்துக்கு மேலே மார்க்கெட் மேலே ஏறி, அதாவது ஓப்பனை விட மேலே போய் க்ளோஸ் ஆகிருக்கு. அதுவும் க்ளோசிங்கும் ஹையும் ஒன்று. மூணாவது கேண்டில் ஸ்டிக் என்ன சொல்லுதுன்னா, ஓப்பனை விட மார்க்கெட் கொஞ்சம் கீழே வந்தாலும் அதுக்கப்புறம் கிராஜுவலாக மார்க்கெட் மேலே ஏறி போய் க்ளோசிங்கில் வந்து ப்ளஸில் க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ க்ளோசிங்கை விட ஹை கொஞ்சம் கூட இருந்தாலுமே இது ஒரு புல்லிஷ் கேண்டிலாக ஃபார்ம் ஆகுது. ஸோ மூணு கேண்டில் ஸ்டிக் பார்த்தோம். இப்போது நாலாவதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சாவதை பார்த்துட்டு வந்துடுவோம். அஞ்சாவது கேண்டில் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா லோ ஓப்பன் லோ ஒன்று, அங்கேருந்து மார்க்கெட் ரொம்ப புல்லிஷாக மேலே போயிட்டு அதுக்கப்புறம் செல்லிங் ப்ரெஷர்னால் திருப்பி கீழே வந்திருக்கு. கீழே வந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் பண்ணதுனால இது ஒரு புல்லிஷ் candlestick. இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலாவது கேண்டில் ஸ்டிக்கு. இந்த கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ரொம்ப கன்ஃபியூஷனை கொடுக்கும். இந்த கேண்டில் ஸ்டிக்கை வச்சு அன்னைக்கு இன்ட்ராடேயில் என்ன நடந்ததுன்றதை வந்து கணிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா அன்னைக்கு வாலட்டிலிட்டி ரொம்ப ஹெவியாக இருந்திருக்கும். ஏன்னா அன்னைக்கு ரெண்டு விதமான சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்படின்னா, சம்பவம் ஒன்று, அன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் பண்ணி கீழே போயிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு மேலே போய் ஃப்ரெஷ்ஷாகி போய் இன்னொரு ஹை வச்சுட்டு க்ளோசிங்கில் மார்க்கெட் கீழே வரும்போது, அதாவது ஓப்பனை விட க்ளோஸ் அதிகமாக இருந்ததுனால அது ஒரு புல்லிஷ் கேண்டில்ஸ்டிக்காக ஃபார்ம் ஆகிருக்கு. ரெண்டாவது சம்பவம் இப்படி கூட நடந்திருக்கலாம். அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஃப்ரெஷ்ஷாக ஹை போயிட்டு அங்கேருந்து ஸ்டீப்பாக கீழே விழுந்துட்டு, அதாவது ஓப்பனை விட கீழே விழுந்துட்டு பட் க்ளோசிங்கில் ஷார்ட் கவரிங்கில் கடைசி நேரத்தில் ஏறி வந்து ஓப்பனை விட க்ளோஸ் அதிகமாக பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் நடந்திருக்கிற வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஸ்டிக்கை ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு candlestick form ஆனாலே இது ஒரு பொசிஷ்னல் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போது உங்கள் முன்னாடி 5 பேரிஷ் கேண்டில் ஸ்டிக்ஸ் இருக்குது. அதாவது புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக்ஸ் எப்படி இருந்ததோ அது க்ரீன் கலர், இது வந்து ரெட் கலர், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஃபஸ்ட்டு கேண்டில் ஸ்டிக்கை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஓப்பனும் ஹையும் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக கீழே ட்ரிஃப்ட் ஆகிருக்கு க்ளோசிங் வரைக்கும். அதே மாதிரி க்ளோஸும் லோ ஒன்று. அப்படின்னா தொடர்ந்து மார்க்கெட் சரிஞ்சிக்கிட்டே வந்திருக்கே தவிர ரெக்கவரியே இல்லைன்னு அர்த்தம் அன்னைக்கு. இப்போது நம்ம ரெண்டாவது கேண்டில் ஸ்டிக்கை பார்க்குறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, மார்க்கெட் நல்லா மேலே போயிட்டுருக்கு. ஆனால் ஏதோ ஒரு நியூஸ்னால் ஒரு செல்லிங்னாலேயோ மார்க்கெட் மேலேருந்து கீழே வருது. கீழே வரும்போது ஓப்பனை விட ஃப்ரெஷ்ஷாக லோ வச்சு, நல்லா கேட்டுக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக லோ வச்சு க்ளோஸும் லோவும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்குது. ஸோ அப்படின்னு பார்த்தா கடைசி நிமிஷம் வரைக்கும் மார்க்கெட் வந்து பவுன்ஸ் பேக் கொடுக்கல. ஸோ ஓப்பனை விட க்ளோஸ் கீழே இருக்குது. ஸோ இது ஒரு பேரிஷ் கேண்டில் ஸ்டிக். இப்போ மூணாவது ஸ்டிக்கை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனை விட ஹை கொஞ்சம் கூட போயிருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக டிக்ளைன் ஆனாலுமே லோ ஒரு இடத்துல ஃபார்ம் ஆகி அங்கேருந்து ஒரு சின்ன பவுன்ஸ் பேக் கொடுத்தாலுமே அது ஓப்பனை விட கீழே க்ளோஸ் பண்ணதுனால இது வந்து ஒரு பேரிஷ் கேண்டில் பேட்டர்ன். இப்போது வழக்கம் போல் நாலாவது கேண்டில் ஸ்டிக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சாவது கேண்டில் ஸ்டிக்கை பார்த்துட்டு வந்துடுவோம். அஞ்சாவது கேண்டில் ஸ்டிக் பார்த்திங்கன்னா ஓப்பனும் ஹையும் ஒன்று. அங்கேருந்து ஒரு பேட் நியூஸில் மார்க்கெட் ஸ்ட்ரெயிட்டாக கீழே போயிருக்கு. கீழே போனதுக்கப்புறம் ஒரு பையிங்கோ ஒரு குட் நியூஸ் வந்ததுனால மார்க்கெட் திருப்பியும் பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு. என்ன தான் அந்த மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆனாலுமே ஓப்பனை விட க்ளோஸ் கம்மியாக இருக்கிறதுனால இது ஒரு பேரிஷ் பேட்டர்ன் ஸ்டிக். இப்போது நம்ம ஃபோர்த்து கேண்டில் ஸ்டிக்கை பற்றி வருவோம். எப்பயுமே இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஸ்டிக்கை நீங்கள் வந்து க்ரீன்லேயோ இல்லை ரெட்லேயோ பார்த்தீங்கன்னா இதை கணிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அன்றைக்கி என்ன நடந்தது நம்ம வந்து 50-50, அதாவது நம்ம கணிக்கிறது சரியாகவும் இருக்கலாம் தப்பாகவும் இருக்கலாம். இங்கே ரெண்டு விதமான சம்பவம் நடந்திருக்கலாம். ஸோ முதல் சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு ஓப்பன் ஆகி நல்லா மார்க்கெட் க்ரீனில் இருந்திருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு பேட் நியூஸ் வந்து மார்க்கெட் மொத்தமாக கீழே அடிச்சிருக்காங்க. ஸோ அதை ஓப்பனை விட கீழே போய் ஃப்ரெஷ் லோ அமைச்சு அங்கேருந்து கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு புல் பேக் ரேலியில், அதாவது ஷார்ட் கவரிங்கில் எதுலேயோ ஒரு புல் பேக் ரேலியில் மார்க்கெட் மேலே வந்திருக்கு. எப்படி இருந்தாலும் ஓப்பனை விட கீழே க்ளோஸ் பண்ணதுனால இது ஒரு பேரிஷ் கேண்டில் ஸ்டிக்காக ஃபார்ம் ஆகிருக்கு. சம்பவம் 2. இப்போது இந்த கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனை விட முதல்லையே ட்ரேடிங் செஷன்லேயே கீழே ஃப்ரெஷ் லோ அடிச்சுக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸில் candlestick மேலே போய் ஃப்ரெஷ், அதாவது ஓப்பனை விட மேலே போய் ஃப்ரெஷ் ஹை வச்சுட்டு அதுக்கப்புறம் செல்லிங் ப்ரெஷரில் திருப்பியும் கேண்டில் கீழே வந்து ஓப்பனை விட கீழே க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்படியும் இங்கே இந்த candlestick form ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. இதை நாங்கள் புல்ஸ்க்கும் பேர்ஸ்க்கும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டம்னு சொல்லுவோம். இல்லைன்னா அன்னைக்கு யார் அப்பர் ஹேண்ட் கெயின் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறாங்கன்னு சொல்லுவோம். சில சமயம் இந்த மாதிரி கேண்டில்ஸில் வந்து வால்யூம் அதிகமாக இருக்கும், சில நேரம் வால்யூம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நியூட்ரல் புல்லிஷ், நியூட்ரல் பேரிஷ் இந்த சார்ட்டை ரீட் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். அதைத்தான் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நியூட்ரல் candlestick. இது ரொம்ப ரேராக தான் ஃபார்ம் ஆகும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது 4 விதமான candlestick. இதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓப்பனும் க்ளோஸும் ஒன்று. இப்போது நம்ம மூணாவது கேண்டில் ஸ்டிக்கை பார்க்க போகிறோம். அதாவது கீழே ட்ராகன் ஃப்ளை போட்டிருக்கு இல்லையா, அந்த கேண்டில் ஸ்டிக்கை பார்க்க போகிறோம். ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியானது. நல்லா கேட்டுக்கோங்க. ஓப்பனும் ஹையும் ஒன்று. அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே போகுது. கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு குட் நியூஸ் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட் மேலே வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓப்பன், ஹை, க்ளோஸ் மூணுமே ஒன்று. இப்போ நாலாவது கேண்டில் ஸ்டிக் வந்துடுவோம். இதுக்கு பேர் கிரேவ் ஸ்டோனு. அதை பற்றி நம்ம அப்புறம் பார்க்கலாம். பட்டு ஈஸியாக சொல்லிடுறேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, ஓப்பனும் லோவும் ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு குட் நியூஸ் வருது, மார்க்கெட் மேலே போகுது. பட் அந்த குட் நியூஸை ஈக்குவலைஸ் பண்ணி ஒரு பேட் நியூஸ் வர்றதுனால இல்லை ஒரு செல்லிங் வர்றதுனாலையோ மார்க்கெட் மேலேருந்து மறுபடியும் கீழே வருது. கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக லோ அடிக்கலை, ஆனால் ஓப்பன் க்ளோஸ் லோ மூணுமே ஒன்று. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு கேண்டில் ஸ்டிக் பார்க்குறோம். இந்த கேண்டில் ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற குச்சியும் சின்னது, கீழே இருக்கிற குச்சியும் சின்னது. அதாவது ஹை பேட்டர்னும் சின்னது, லோ பேட்டர்னும் சின்னது. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது அன்னைக்கு மார்க்கெட் ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்திருக்கணும். அதை நாங்கள் இங்கிலீஷில் போரிங் மார்க்கெட் சொல்லுவோம். அன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா வால்யூமும் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். இது ஒரு வந்து பொசிஷனல் ட்ராப்னு கூட நாங்கள் சொல்லுவோம். இதை ஸ்டடி பண்ணி பார்த்தாலும் இதுலேயும் நம்ம 2 வருஷன் கண்டுபிடிக்கலாம். பட் அது ரொம்ப சின்ன ஸ்டிக்காக இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இப்போது நம்ம செகண்ட் கேண்டில் ஸ்டிக்கை பார்ப்போம். இந்த கேண்டில் ஸ்டிக்கில் பார்த்திங்கன்னா ஓப்பனை விட ஹை கொஞ்சம் சின்னதாக இருக்குது. பட் லோ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீப்பான லோ இருக்குது. அப்படின்னா இது காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பேட் நியூஸ்லேயோ இல்லை ஒரு செல்லிங் ப்ரெஷர்லேயோ மொத்தமாக கீழே வந்துட்டு பட் கடைசி நேரத்தில் ஒரு ரூமரோ இது ஏதோ ஒரு மாதிரி வந்த நியூஸ் வந்ததுனால அங்கே ஷார்ட் கவரிங் நடந்து திருப்பி மறுபடியும் பார்த்திங்கன்னா மேலே போயிருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இது ஓப்பனும் க்ளோஸும் ஒன்று. இதோட ரெண்டாவது வருஷன் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் செஷன் வந்து மார்க்கெட் கீழே விழுது. அதுக்கப்புறம் மார்க்கெட் திருப்பியும் வந்து ஆஃப்டர்நூன் செஷனில் ரைஸ் ஆகுது. ரைஸ் ஆகும்போது ஓப்பனையும் தாண்டி ஒரு ஃப்ரெஷ்ஷை வச்சுட்டு க்ளோசிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் ரேட்லேயே வந்து செட்டில் ஆகுது. ஸோ இப்போது உங்களுக்கு வந்து எது வந்து நியூட்ரல், எது புல்லிஷ், எது பேரிஷ்னு ஓரளவுக்கு நீங்கள் கணிச்சிருப்பீங்க. அதில் சில ஸ்டிக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபியூஷனில் இருந்திருக்கும். அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போது உங்களுக்கே பார்த்தோன்னே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அன்னைக்கு அந்த கேண்டில் ஸ்டிக்கை வச்சு நீங்கள் அன்னைக்கு இன்ட்ராடேயில் என்ன நடந்திருக்குன்றத உங்களாலேயே கணிக்க முடியும்னு நான் நம்புகிறேன். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.